ஹலோ.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆ
இஸ்மாயில் சலஃபி அவங்களா?
ஆமாம்.
நான் ரியாஸ்தீன் கதைக்கிறேன், கொழும்புலேருந்து.
ஆ சொல்லுங்கள்.
மௌலவி, நான் சூனியம் சம்பந்தமாக அவங்களோட சொல்கிற ஆர்டிகல்லாம் படிச்சுட்டு வரோம்.
ஆ
அதே நேரத்தில் அதுக்கு மாற்று கருத்துடைய இந்தியாவுடைய அறிஞர்களுடைய ஆர்டிகல் படிச்சு வரோம். ரெண்டும் குழப்ப நிலையில இருக்குது.
ம்
தற்போது நாங்கள் அந்த இந்த நாங்கள் மூடி எடுக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் விரும்பினால் நாங்கள் நினைக்கிறோம் இன்ஷா அல்லாஹ்.
விலகலை
நீங்கள் விரும்பினால் தற்போது இந்தியா அப்பாஸ் அலி வந்திருக்கிறாரு இலங்கைக்கு.
விலகலை விலகலை.
தற்போது இலங்கைக்கு இந்தியாவிலிருந்து அப்பாஸ் அலி என்பவர் வந்திருக்கிறாரு.
ஆ ஆ ஆ
நாங்க நினைக்கிறோம் அவங்க அந்த ஆளோட தொடர்பு கொண்டு உங்களோட தொடர்பு கொண்டு ரெண்டு பேரையும் சந்திக்க வச்சா நல்லா நினைக்கிறோம்.
ம்.
என்ன ஐடியா மாதிரி சொல்றீங்க? விவாதமாக அல்லது கலந்துரையாடலாக ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லை. நான் மக்களுக்கு உண்மை தெரிய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துக்காக வேண்டும்.
நான் அவங்களோட சந்திக்கிற விஷயமா விருப்பத்தில் இல்லை. நான் போன முறை வந்து நாங்கள் சந்திக்காம விட்டது எங்களுக்கு நலவா போணுச்சு. அவங்கள சந்திக்காம விட்டது,
காரணம்?
அவங்கள சந்திச்சு அவங்க விவாதத்தை கலந்துட்டாங்க, நாங்களும் போயிருந்தா அது ரெக்கார்டாகவும் அவங்களுக்கு ஒரு அங்கீகாரமாக போயிட்டு இருக்கேன். ஆனால் அவங்க அப்படிதான் உண்மையத்துக்கு எதிராக பேசினாங்க. ஒரு 50-60 பேர் தான் இருந்தாங்க. அதோட அதை அப்படியே கலந்து போயிடுச்சு.
ரைட் ரைட். பிரச்சனை இல்லை. நாங்கள் இன்ஷா அல்லாஹ் விரும்புகிறோம் இந்த தற்போது நிலையில அல்லாஹ்வோட மார்க்கம் மக்களுக்கு உண்மை இடத்துல போய் சேரணும் என்ற ஒரே நோக்கத்துக்காக நாங்க ரெண்டு சாராரும் சரியா ஒரு இடத்துக்கு வந்து இதை பத்தி விவாதிச்சா நல்லம்னு நினைக்கிறோம். உங்களோட கருத்து எப்படி மௌலவி? நீங்க தயாராக்கிறீங்களா இன்ஷா அல்லாஹ்?
விவாதம் என்கிற இதுல எனக்கு அவ்வளோ உடன்பாடு இல்லை. அதுக்கான
ஒரு கலந்துரையாடல் அடிப்படையில
அப்படின்னா அதை கொஞ்சம் எங்களை இருக்கிற மசோதா பண்ணிட்டு தான் சொல்லுவாங்க.
இன்ஷா அல்லாஹ் எப்ப சொல்லலாம் உங்களுக்கு? ஏன்னா அப்பாஸ் அலி வந்திருக்கிற சம்மந்தப்பட்ட ஆட்களோட கதைச்சன் அவங்க சொன்னாங்க 3 நாள் 4 நாளைக்கு நிப்பான்னு சொன்னாங்க.
நான் இப்போ குழம்பு
சரியா? நீ அதுக்குள்ளால இன்ஷா அல்லாஹ் ஒரு முடிவு தர முடியுமா இன்ஷா அல்லாஹ்?
நான் வந்து ஒரு பயணம் போயிட்டு கொண்டிருக்கிறேன். நாளை ஈவினிங் தான் பராதனி போவேன்.
அப்ப நாளைக்கு உங்களுக்கு கோல் தரட்டா? அஸ்ஸலாமு அலைக்கும்.
வணக்கம்.
சொல்லுங்க உங்களை.
ஆ இந்த இது நான் நீங்கள் நேற்று பேசின விஷயம் மசோதா பண்ண எல்லாருடைய ஆலோசனையும் நம்ம சந்திப்பு பொருத்தமற்றதுங்கிறதுதான்.
வந்து பொறுத்த மற்றது என்றா?
ஆமாம், ஏன்னா நாங்கள் அவங்க எழுதிக்கிறாங்க, நாங்களும் எழுதுகிறோம்.
ஆஹா,
மக்கள் பார்க்கிறவங்க பார்த்து ஒரு தெளிவை பிறக்க இந்த நிகழ்வு செய்யலாம்.
அப்படிதான், அதுதான் முடியுமா?
ஆமாம்,
ரைட், ஓகே. ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.
சரியா.
அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாம்.
இப்ப பேசுகிற நேரத்தில் இது மாதிரி செய்திகளை சொல்லும் போது கொஞ்சம் பேருக்கு ஒரு நடுநிலைவாதிகள் என்ற ஒரு எண்ணம் இருக்குது. நாங்கெல்லாம் நடுநிலைவாதிகளப்பா, நாங்க வந்து யாருக்கும் எதுக்கும் சொல்ல மாட்டோமப்பா அப்படின்னு சொல்ற ஒரு கூட்டம் இருக்கிறாங்க. சொல்லிட்டு என்ன சொல்லுவாங்க தெரியுமா? பாருங்களே, கூட்டம் போட்டுக்கிட்டு செய்யற வேலையை இதுகள். நடுநிலைவாதி பேசுற பேச்சு என்ன? கூட்டம் போட்டுக்கிட்டு இதுகள் படுத்துற பாட்டை பாருங்களே. ஏன் தெரியுமா? இந்த நடுநிலைவாதின்றா விளங்கிக்கிறீங்க, அவன் நமக்கு எதிராளின்னு அர்த்தம். நடுநிலைவாதின்னா நடுநிலைவாதின்னு அர்த்தம் இல்ல, எஸ்எல்டிஜேக்கு எதிராளி, பொதுமக்கள்கிட்ட நடுநிலைவாதின்னு பேரு. அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இவங்க இப்படித்தான், எப்ப வாரி யாரையாவது விமர்சிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இது யாரையாவது விமர்சிக்கிறதா, மார்க்கத்தினுடைய சட்டத்தை பற்றி அலசி ஆராய்கிறதா? ஏன் சொல்ல வர்றேன் தெரியுமா? இந்த விவாதத்தை பத்தி ஆரம்பத்திலே செயலாளர் சொன்னாரு. 24ஆம் தேதி நிகழ்ச்சி நடந்து 25ஆம் தேதி இரவு நானே போன் பண்றேன், வாலண்டியரா இஸ்மாயில் சலபிக்கு நானே போன் பண்றேன். அவரால் மறுக்க முடியாது, அதுல ரெக்கார்டிங் இருக்குது. நானே போன் பண்ணி, ஆலிம்சா நீங்க ஒரு கூட்டம் போட, நாங்க ஒரு கூட்டம் போட, இது மாறி மாறி தொடர்ந்துகிட்டு இருக்குது, பேசாம விவாதத்துக்கு வந்துருங்க, நாங்க கூப்பிடுறோம் நீங்க வரமாட்டேங்கிறீங்க, வாங்க வாதம் பண்ணிட்டு போயிடலாம், முடிஞ்சு போயிரு அப்படின்னு சொன்னதுக்கு என்ன பதில் சொன்னார் தெரியுமா? உங்களுக்கு வெக்கமா இல்லையா அவர் கேட்கிறாரு. நாம கேட்க வேண்டிய கேள்வியை திருப்பி நம்மள்ட்ட கேட்கிறாரு. எப்படி தெரியுமா? நான் தான் வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்றேனே, வரமாட்டேன் வரமாட்டேங்கிறவனை திரும்ப திரும்ப கூப்பிடுறீங்களே, வெக்கம் இல்லையா உங்களுக்கு? அப்ப நான் திருப்பி என்ன கேட்டேன்னா, என்ன வரம்பு மீறிட்டாரு. நான் திரும்ப என்ன சொன்னேன்னா, வரமாட்டேன் வரமாட்டேன்னு கூப்பிடுறவனை, வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்றவனை திரும்ப திரும்ப வாங்க வாங்கன்னு கூப்பிடுறதுக்கு வெக்கம் இல்லையான்னு கேட்கிறீங்களே, வாங்க வாங்கன்னு கூப்பிடுறவனை வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லிக்கிட்டு கண்ட இடத்துல விமர்சிச்சுக்கிட்டு தெரியுதோ உங்களுக்கு அயோக்கியத்தனமா தெரியலையா? ஏன் நாங்க திரும்ப திரும்ப கூப்பிடுறது வெக்கம்னா நீ வந்துட்டு போயிரு, வராம ஏன் அங்கங்க பிரச்சாரம் பண்றீங்க? அதுல ஒரு உளறல் இருக்குது. அதையும் என்ன செய்வோம், வீடியோ கட்டிங் போடுவோம். அந்த விவாதத்துக்கு வரமாட்டேனுங்கிறதுல அவர் என்னென்ன சொல்றாரு அதுக்கு ஒரு வீடியோ கட்டிங் இருக்குது இன்ஷா அல்லாஹ். அது எல்லாம் படிப்படியாக காட்டப்படும்.
அவங்களுடைய விவாதங்கள் எதுவுமே இஸ்லாம் சொன்ன அழகிய வழிமுறையில இல்லை. மூணாவது விஷயம் என்னன்னு கேட்டா, விவாதம் யாரு செய்வாங்க, யாரோட செய்வாங்க? விவாதத்தை பொறுத்தளவுல பருளுக்கு பருள் ஐன் கிடையாது. தொழலண்டா ஏன் நீங்க தொழலன்னு கேட்கலாம், நோம்பு பிடிக்கலண்டா ஏன் நீங்க நோம்பு பிடிக்கலன்னு கேட்கலாம். விவாதம் என்கிறது பரல் ஐன் கிடையாது. என்ன பொறுத்தளவு நான் என்ன நினைக்கிறேன்னு சொன்னா, எனக்கு சரியா விவாதம் செய்ய தெரியாதுன்னு நான் நினைக்கிறேன்.
அதனால நான் விவாதத்தை யாரோடையும் விவாதத்துக்கு போறது இல்லைங்கிற நிலை இருக்கிறேன். ஏன்னா இதனால ஏற்படக்கூடிய நன்மையும் தீமையும் அளந்து பார்த்தா தீமை தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா இதனால ஏற்படக்கூடிய நன்மையும் தீமையும் அளந்து பார்த்தா தீமை தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா இதனால ஏற்படக்கூடிய நன்மையும் தீமையும் அளந்து பார்த்தா தீமை தான் அதிகமாக இருக்குது.
அதாவது விவாதத்தை பத்தி ஃபுல்லா விளக்கம் கொடுத்து வர்றாரா? அவர் அவரோட கருத்தை சொல்லிக்கிட்டு போயிருந்தா பிரச்சனை இல்லை. இந்த ஆளை முஷ்ரிக்குன்னு சொல்றது தப்பே இல்லைன்னு இதுக்கு தான் சொல்றோம். ஏன் சொல்றோம் தெரியுமா? விவாதத்தை பொறுத்தவரையில என்னுடைய நிலைப்பாடு எனக்கு சரியா விவாதம் பண்ண தெரியாது அப்படிங்கிறாரு. இந்த வாதத்தை அவர் சொல்லும் போது ஓவர் the phone நானே என்ன கேட்கிறேன்னா, எங்களுக்கு எதிராக கேள்வி பதில் நிகழ்ச்சி நடத்த தெரியும்னா, எங்களுக்கு எதிராக ரூமுக்குள்ள இருந்து மறுப்பு போட தெரியும்னா, எங்களுக்கு எதிராக பயான் பண்ண தெரியும்னா, எங்களுக்கு எதிராக கட்டுரை எழுத தெரியும்னா, இதை தனித்தனியா செய்யறது எங்களுக்கு முன்னாடி வந்து சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன தயக்கம் அப்படின்னு தான் கேட்டோம். அவர் என்ன சொல்றாரு, எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு போயிருந்தா பிரச்சனை வேற. விவாதத்தினால் ஏற்படுகிற நன்மையை விட தீமைகள் தான் அதிகம். அப்ப என்ன அர்த்தம் தெரியுமா? அல்லாஹ் சாராயத்துக்கு சொல்றான்ல, இதிலே சில அதிகமான தீமை இருக்கிறது, ஆனால் ஒரு சில நன்மை இருக்குது. சாராயத்துக்கு சொன்னா அல்லாஹ் ஏன் விவாதத்துக்கு இப்படி சொல்லல? விவாதம் பண்ணுங்கன்னு தானே சொன்னா. அப்ப உங்க பார்வையில அல்லாஹ் வந்து தேவைக்கில்லாத ஒரு காரியத்தை கற்று தந்துட்டான். என்ன சொல்றாரு? தீமை தான் அதிகம் இருக்குதான். அப்ப அல்லாஹ் வந்து விவாதம் செய்யுங்கன்னு எல்லாரையும் படுபாவியா போங்கன்னு வழிகாட்டினானா? புரியுதா? இதுக்கு தான் விவாதத்துக்கு வரமாட்டேன். விவாதத்துக்கு ஏன் வரமாட்டேங்கிறதுலே இத்தனை தத்தக்க பொத்தக்கன்னா, விவாதத்துக்கு வந்தா அடுத்து அதுல ஏன் போகுது. அடுத்த பாருங்க, அடுத்து அதே கிளிப்பை போடுங்க, அதுக்கு அடுத்த கிளிப். அதாவது விவாதத்துக்கு யாரு போகணும்னு ஒரு வரைவிலக்கணம் சொல்றாரு, அதை பாருங்க.
விவாதத்தை பொறுத்தளவுல கடந்த காலத்து அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி சொன்னால், யாருக்கு தெளிவாக சத்தியத்தை தெளிவுபடுத்தக்கூடிய ஆற்றல் இல்லையோ, எதிர்த்தரப்பில் எடுத்து வைக்கப்படக்கூடிய கேள்விகளுக்கு முறையாக பதில் சொல்லக்கூடிய வலிமை இல்லையோ, அவர்கள் விவாதம் செய்ய போகக்கூடாது.
பாருங்க, அதாவது விவாதத்துக்கு ஏன் வரமாட்டீங்கன்னு கேட்டதுக்கு கடந்த கால அறிஞர்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா விவாதத்தை பத்தி? அல்லாஹ் விவாதம் பண்ணுங்கன்னு சொன்னாலே ஒரு மூமினுக்கு போதும். இவர் அல்லாஹ்வை தூக்கி ஓரமா வச்சுட்டு கடந்த கால அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, யாருக்கு சத்தியத்தை நிரூபிக்கும் விதமாக வாதத்தை வச்சு பதில் சொல்ல தெரியலையோ அவங்க விவாதத்துக்கு போக கூடாதுன்னு சொல்றாங்க. எனக்கு சத்தியத்தை விவாதத்துல போய் நிரூபுறதுக்கு தெரியாது, அதனால தான் நான் வராம இருக்கிறேன். தெளிவா ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறார். நான் கேட்கிறேன், விவாதத்துல வந்து உங்களுக்கு சத்தியத்தை நிரூபுறதுக்கு தெரியாது, அப்ப ஊரு பூரா சொல்லிக்கிட்டு தெரியலாம் அசத்தியம் அவரே ஒத்துக்கொள்றாரா இல்லையா? ஊரு பூரா நான் சொல்லிக்கிட்டு தெரியலாம் அசத்தியம். ஏன்னு கேட்டா யாருக்கு சத்தியத்தை கொண்டாந்து மேடையில வாதிக்க வலிமை இல்லையோ அவங்க வந்து விவாதத்துக்கு போகக்கூடாது. இப்ப அவர் ஸ்டேட்மெண்ட் என்னன்னு கேட்டா, நான் இதுக்கு தான் விவாதத்துக்கு வர மாட்டேன். இன்னைக்கும் சொல்றோம், திரும்பவும் சொல்றோம், இஸ்மாயில் சலபியா இருக்கட்டும், அவரோட கருத்துல இருக்கிற யாரா இருக்கட்டும், இந்த விஷயம் தொடர்பாக, சூனியம் தொடர்பாக அல்லது ஜமாத்துடைய மற்ற மற்ற கருத்துக்கள் தொடர்பாக எது தொடர்பாக என்றாலும் வந்து விவாதிக்கலாம்.